நான் வேலைண்ணா, நீ எங்கண்ணா இங்கே?
இன்டர்வியூக்காக சென்னைக்கு வந்தேன்ப்பா.
வேலை கிடச்சிச்சா?
கிடைக்கலப்பா, அதான் ஊருக்கு கிளம்பிட்டேன்.
நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், இப்போ என் கடைக்கு ஆள் தேவைப்படுது. இதான் என் கார்டு, நாளைக்கு கடைக்கு வாங்க.
கண்டிப்பாப்பா.
இல்லைண்ணா, நம்ம கடைக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ரூம் பார்த்துட்டேன். அப்படியே உங்கள் ரூமுக்கு கீழே ஒரு ஹோட்டலில் சாப்பாடுக்கு பேசிட்டேன். இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் பயப்பட தேவையில்ல, ஓகேவா?
ரொம்ப நன்றி தம்பி.
ஏங்க என்னங்க பண்ணி வச்சுருக்கீங்க நீங்கள்? கோடம் பக்கத்தில் இருக்க சேர சொன்ன உங்கள் பக்கத்தில் இருக்க வச்சிருக்கீங்க. இப்போ இதுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் யார் பார்க்குறது? உங்களுக்கு பாவப்பட்டு ரூம் சாப்பாடுலாம் தங்க வச்சேன் பார்த்தீங்களா? என்ன சொல்லணும்? ஆ thank you sir. ஆ இல்லைண்ணா, நீங்கள் 20 சேர் தெரியாம போட்டு வந்தீங்கல்ல, அவங்களுக்கு 20 சேர் தேவைப்படுது, அது அவங்களே எடுத்துக்கிறாங்களாம். ஒரே நாளில் 40 சேர் சேலு.
ஓ.
என்னண்ணே என் மேலே கோவமாக இருக்கீங்களா?
நீ அடிச்சிருந்தா கூட கொஞ்ச நேரத்தில் சரியாயிட்டு இருக்கேன் தம்பி. ஆனால் நீ வார்த்தையை விட்டுட்ட.
சாரிண்ணே.
இல்லைப்பா, நீ இவ்வளோ நாள் எனக்கு பண்ணுறதெல்லாம் பாசத்தில் பண்ணுறேன்னு நினச்சிருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நீ என் மேலே பாவப்பட்டு பண்ணுறேன்னு. நான் ஊருக்கே போகிறேன்ப்பா.